உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three, W W W dot Khadija Nikah dot com.
அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட இருநூத்தி இருபது நாளை கடந்து போயிட்டு இருக்கு. இப்படி போயிட்டு இருக்கக்கூடிய இந்த வேலையில ஹமாஸ் படை தொடர்ந்து முன்னேறி இன்னைக்கு இஸ்ரேலுடைய துருப்புக்களை அடித்து வீழ்த்தி கொண்டிருக்கிறது. ஸோ இஸ்ரேலுடைய பத்திரிகையாக இருக்கக்கூடிய இஸ்ரேல் டுடேவாகட்டும், ஹெரேட்ஸ் பத்திரிகையாகட்டும், குறிப்பாக ஹெரேட்ஸ் அது இன்னைக்கு தலையங்கமாக சில செய்திகளை வெளியிட்டிருக்கு. அதில் தெளிவாக சொல்லுது, நிச்சயமாக மத்திய கிழக்கில் மற்றும் மத்திய காசா பகுதி, வடக்கு காசா பகுதியில் ஹமாஸ் தான் முன்னேறி கொண்டு வருகிறது. ஹமாஸை பொறுத்தவரை அவர்கள் மீளெழுச்சியாக கொஞ்சம் தொய்வா தெரிந்தாலும் மீண்டும் மீளெழுச்சியாக இந்த காசா பகுதியை மீட்டெடுக்க வேண்டும் என்ற முயற்சியில பல்வேறு நவீன ஆயுதங்களோடு இந்த போர்ல ஒரு மிகப்பெரிய எழுச்சியோடு இன்னைக்கு செயல்பட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதான் எதிரியாக களத்தில் இருக்கக்கூடிய செய்தி அப்படின்னு சொல்லிட்டு ஹெரேட் சொல்லுது. மேலும் ஹெரேட் சொல்லுது, நிச்சயமாக இவர்கள் ரஃபாவுக்குள்ள போகக்கூடிய அதே வேளையில வடக்கு காசா பகுதியை நோக்கி போய் மீண்டும் நாங்கள் ஹமாஸுடைய துருப்புகளை அழிக்கிறோம்னு சொல்லக்கூடிய இந்த செயல் என்பது அவர்களுடைய தோல்வியும் கோழைத்தனத்தையும் அவர்கள் மறைக்க முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதன் வழியாக திரும்பி திரும்பி அந்த பொதுமக்களை அல்லது இல்லாத ஒரு இடத்தை போ நோக்கி செல்லக்கூடிய சமயத்துல நிச்சயமாக இவர்களுக்கு தோல்விதான் நிலும். மாறாக ஹமாஸ் என்பது எழுச்சி அடையும். இதனால யாருக்கும் எந்த பயனும் கிடையாது. நிச்சயமாக இது நமது பலவீனத்தை குறிக்குது. குறிப்பாக எதிர்தரப்புல இருக்கக்கூடிய போராட்ட குழுக்கள், ஹமாஸ், அல் குத்ஸ் போன்ற போராட்ட குழுக்களுடைய ஸ்ட்ரென்த் என்ன, அவருடைய வீரம் என்ன, அவருடைய நுணுக்கங்கள் என்ன என்ற விஷயத்தை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாமே செயல்பட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு தெளிவான கட்டுரை இன்னைக்கு வந்து இஸ்ரேலுடைய ஹெரேட்ஸ் பத்திரிகை வெளியிட்டிருக்கு. ஸோ இந்த ஹெரேட்ஸ், இஸ்ரேல் டுடே இது போன்ற சில பத்திரிகைகள், ரேடியோ தஹர்னோத் இது போன்ற சில பத்திரிகைகள் மட்டும்தான் சில செய்திகளை போடும். அதாவது அது சொல்லக்கூடிய எல்லா செய்திகளும் உண்மையை சொல்ல முடியாது. சில சில செய்திகள் அது சொல்லக்கூடிய சமயத்தில் அது உண்மையாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இதுலேருந்து மட்டும் தான் நம்ம ரெஃபரன்ஸ் எடுக்க முடியும். நீங்கள் காசாவை பொறுத்த வரைக்கும் சில ஊடகங்கள் வழியாக நமக்கு செய்தி கிடைக்கும், குறிப்பாக அல் ஜசீரா இன்னும் பல்வேறு ஊடகங்களில். ஆனால் க இஸ்ரேலுக்குள்ள டெல் அவிவ் போன்ற நகரங்களுக்குள்ள என்ன நடக்குது அப்படிங்கிறது அங்கே இருக்கக்கூடிய பத்திரிகைகள் தான் வெளிப்படுத்தும். அப்படி வெளிப்படுத்தக்கூடிய சில பத்திரிகைகள் இது முக்கியமான பத்திரிகை. ஸோ இப்படிப்பட்ட நிலைப்பாடு வந்து காசா பகுதியில் போயிட்டு இருக்கு. மறுபக்கம் இன்னைக்கு மத்திய கிழக்குல மிகப்பெரிய ஒரு பதற்றமான சூழல் இன்னைக்கு நிலவி கொண்டிருக்குது இந்த போரை பொறுத்த வரைக்கும். இது என்னால் எதிர்ச்சியாகவே பார்க்க முடிஞ்சிச்சு. என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்றைய தேதியில சில குழுக்கள் உருவாகியிருக்குது. இந்த குழுக்கள் எல்லாமே இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவுக்கு ரொம்ப சார்புடைய நிலையில ரெண்டு பேத்துக்கும் மறைமுகமாக உதவி கொண்டிருக்கக்கூடிய நாடுகளாக இருக்கக்கூடிய சவுதி அரேபியா, யுஏஇ என்று சொல்லக்கூடிய ஐக்கிய அரபு எமீரகம், பஹ்ரைன் ஆகட்டும், எகிப்து, ஜோர்டான், இந்த நாடுகளில் குறிப்பாக சவுதி அரேபியாவை நம்ம பெருசாக சொல்ல முடியாது, யுஏஇயும் சொல்ல முடியாது. ஆனால் பஹ்ரைன், ஜோர்டான், எகிப்து இந்த நாடுகளுக்குள்ள உள்நாட்டு புரட்சி, உள்நாட்டு கலவரம் என்பது சில நாட்கள் அல்லது மாதங்களில் நடந்து விடும் என்ற அளவுக்கு தான் இன்னைக்கு விஷயங்கள் போயிட்டு இருக்கு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு வாரத்துக்கு முன்னாடி பார்த்தோம், பஹ்ரைன்ல இருந்து ஒரு அமைப்பு உருவாயிருந்துச்சு, அல் ஃபஹார் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு உருவாயிருந்துச்சு. இந்த அல் ஃபஹார் என்று சொல்லக்கூடிய அமைப்பு இலக்கு வைத்து இஸ்ரேலுடைய ஈலட் துறைமுகத்தை நோக்கி தாக்குதல் நடந்துச்சு. முதல் தாக்குதல், அதாவது ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட் அமைப்புக்கு கீழே உருவான புதிய அமைப்பு பஹ்ரைன்ல இருந்து அங்கிருந்து இஸ்ரேலுடைய நகரத்தை நோக்கி தாக்குதல் நடந்துச்சு. ஸோ இதற்கு இராணுவ தளவாடங்கள்லாம் ஈரான் இருந்து தான் போயிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய சில விஷயங்கள் வந்துச்சு. இல்லை இல்லை ஈராக்ல இருந்து அவங்களுக்கு போயிருக்கும் அப்படிங்கிற சில பல்வேறு தகவல்கள்லாம் வந்துச்சு. எது எப்படி இருந்தாலும் இந்த புதிய அமைப்பு என்பது தங்களை இந்த போரில் இணைத்து கொண்டது அப்படிங்கிறத தாண்டி பஹ்ரைன் என்று சொல்லக்கூடிய நாடு இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு மறைமுகமாக உதவி செய்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில உள்நாட்டு புரட்சியை ஏற்படுத்தி ஒரு ரெவல்யூஷனை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த அமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதா பல போர் வல்லுநர்களுடைய கூற்றாக காணப்பட்டுச்சு. ஸோ இந்த வேளையில நேற்று கிடைத்த ஒரு செய்தி என்னன்னா, ஜோர்டானுக்குள்ளேயும் இப்படிப்பட்ட ஒரு போராட்டக்குழு உருவாயிருக்கு அப்படிங்கிறதான் வந்த செய்தியாக காணப்படுது. இந்த அமைப்பு கிட்டத்தட்ட ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட் அமைப்புக்கு கீழே உருவாயிருக்கு. ஈராக்ல இருக்கக்கூடிய பாப்புலர் மொபிலைசேஷன் கூட இவங்களுக்கு உதவி இருக்கலாம். மேபி எப்படி இருந்தாலும் ஜோர்டான்ல இருக்கக்கூடிய இரண்டாம் அப்துல்லாவை வீழ்ச்சி அடைய வைக்கணும். காரணம், இரண்டாம் அப்துல்லா முழுக்க முழுக்க ஒரு யூத சங்கியாக மாறி இன்னைக்கு வெளிப்படையாகவே என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு, இஸ்ரேலுக்கு உதவி செஞ்சுட்டு எல்லா வகையிலும் இஸ்ரேலுக்கு சார்புடைய நிலையில செயல்பட்டு இருக்கிறாரு. ஸோ அந்த உள்நாட்டு மக்கள், சொல்லப்போனால் ஜோர்டான்ல இருக்கக்கூடிய மக்களும் எனக்கு தெரிஞ்சு பாதிக்கு பாதி பலஸ்தீன் மக்களாக தான் இருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அந்த இரண்டாம் நக்கபா நடந்துச்சுல, முதல் நக்கபா, அதுல வந்து இஸ்ரேல் வந்து பல பல நபர்கள் வந்து பலஸ்தீனிலிருந்து வெளியேற்றினாங்கல்ல, அதுல ஜோர்டான் எகிப்துல போய் தான் அவங்க குடியிருந்தாங்க. இன்னைக்கும் அதே முயற்சி தான். எகிப்துடைய ரஃபா வழியாக இந்த மக்களை விரட்டிட்டோம்னா மறுபடியும் சினாய் குன்று மற்றும் ஹோலன் ஹைலைட்ஸ் போன்ற இடங்கள்ல போய் தான் இவங்க தஞ்சம் போகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஸோ இப்படி முன்னாடி போன நபர்கள்ல பாதிக்கு பாதி ஜோர்டான் ஆகட்டும் எகிப்துல பலஸ்தீன் மக்கள் இருக்காங்க. ஸோ இந்த மக்களுக்குள்ள சில புரட்சிகள் ஏற்பட்டு இவர்கள் ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட் அமைப்புகளோடு தொடர்பு வைத்து ஆயுதங்களை வாங்கி இதன் வழியாக இரண்டாம் அப்துல்லா கொல்லப்படக்கூடிய ஒரு சூழல், அல்லது கைது செய்யப்படக்கூடிய சூழல், அல்லது நாட்டை விட்டு விரட்டக்கூடிய சூழல், அல்லது அவரே நாட்டை விட்டு தப்பி ஓடக்கூடிய சூழல் அதிகமாக இருக்கு அப்படிங்கிறதான் வரக்கூடிய செய்தியாக காணப்படுது. ஸோ இதே ஆபத்து தான் எகிப்துக்குள்ளேயே இருக்குது. எகிப்துலையும் இப்படிப்பட்ட அமைப்பு உருவாயிருக்கு. இது உள்நாட்டு புரட்சி ஏற்படுத்தும் அப்படிங்கிறது வரக்கூடிய தகவலாக இருக்கு. ஆனால் எகிப்து தலைவர் சிசி இதுல இருந்து தன்னை டிஃபெண்ட் பண்ணிக்கிறாரு. உங்களுக்கு நல்லா தெரியும், இந்த இரண்டு நாட்களாக எகிப்து தலைவர் சிசி என்ன சொல்லிட்டு இருக்கிறாருன்னா, ரஃபா தான் எங்களுடைய ரெட் லைனா இருந்துச்சு. டேவிட் அக்கார்டு என்று சொல்லக்கூடிய அந்த ஒப்பந்தத்தின் வழியாக ரஃபாவுக்குள்ள நீங்க நுழையக்கூடாது, ரஃபாவில் எங்களுடைய ராணுவ அணிவகுப்பு இருக்கும், எங்களுடைய காவலர்கள்லாம் இருப்பாங்கிறதான் ஒரு ஒப்பந்தம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல போட்ட ஒப்பந்தம். ஸோ இவ்வளவு நாள் பின்பற்றிய இஸ்ரேல் எகிப்து இன்னைக்கு இந்த ஒப்பந்தத்தை உடைத்து ரஃபாவுக்குள்ள இன்னைக்கு இஸ்ரேல் நுழைஞ்ச பின்னாடி மக்கள் மத்தியில் எதிர்ப்பு வர்றனால இன்னைக்கு என்ன பண்ணியிருக்குன்னா, முதல் கட்டமாக தன் மீது இருக்கக்கூடிய இந்த சுமையை, பழிச்சுமையை, தன் மீது இருக்கக்கூடிய இந்த எதிர்வாத புரட்சிகரமான விஷயங்கள் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக முதல் முறையாக சர்வதேச நீதிமன்றங்கள்ல சவுத் ஆப்பிரிக்கா தொடுத்த அந்த வழக்குல தன்னையும் இணைத்துக் கொண்டது. அதாவது இது வந்து இன அழிப்பு, இன இன அழிப்புக்கான மோட்டிவேட்டர்லாம் தான் செயல்படுது அப்படிங்கிற அந்த வழக்குல எகிப்தும் தன்னை இணைத்துக் கொண்டது. இரண்டாவது என்ன சொல்லியிருக்குன்னா, இந்த ரஃபா, இந்த டேவிட் அக்காடை வந்து நாங்கள் வந்து பிரேக் பண்ணுறோம், இதற்கப்புறம் எங்கள் எங்களுடைய தாக்கத்தில் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையை கொடுத்துருக்குது. ஆனால் ரஃபாவுக்குள்ள நுழைந்த போதும் இன்னைக்கு எதிர்த்தாக்குதலை எகிப்து நடத்தலை அப்படிங்கிறத தான் பார்க்க முடியுது. ஸோ ஏதோ ஒரு வகையில் எகிப்து மக்கள்கிட்ட தாங்கள் என்ன பண்ணணும், தப்பிச்சுக்கணும், எதிர்ப்பு சம்பாதிக்க கூடாது, அவர்கள் மத்தியில் ஒரு புரட்சிகர குழு உருவாகி நம்மளை அடிச்சிடக்கூடாது, விரட்டிடக்கூடாது அப்படிங்கிறதுல எகிப்து ஒரு சேஃபாக இருக்குது. இன்னும் கூடுதலாக எகிப்துக்கு அக்டோபர் ஏழுக்கு அப்புறம் குறிப்பாக நான் சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, ஹூதிக்கள் அன்சாருல்லாக்கள் மேலே பிரிட்டனும் அமெரிக்காவும் தாக்குதல் நடத்த ஆரம்பித்த பின்னாடியே இங்கு எகிப்துடைய பொருளாதாரம் மிகப்பெரிய வீழ்ச்சி அடைஞ்சிருச்சு. ஏன்னா பாபல் மந்தம் நீரிணை வழியாக சூயஸ் கால்வாயை பயன்படுத்தி மிகப்பெரிய பொருளாதார ஒரு வர்த்தகம் என்பது சர்வதேச உலக அளவில் நடைபெற்று கொண்டு இருந்துச்சு. ஸோ இந்த சூயஸ் கனால் வழியாக கிடைக்கக்கூடிய எல்லா வரி வருமாயும் வருமானமும் எகிப்துக்கு தான் போயிட்டு இருந்துச்சு. ஸோ இன்றைய தேதியில இது முற்றுமாக நிறுத்தப்பட்டுருச்சு. கடந்த ஆண்டுக்கும் இந்த ஆண்டுக்கும் மிகப்பெரிய அளவில் வருமானம் வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு எகிப்துக்கு. இது இல்லாமல் கடன் டாலர் அடிப்படையில் பல மில்லியன் டாலர் அடிப்படையில் எகி அமெரிக்காட்ட கடன் வேற வாங்கி வச்சிருக்கு. ஸோ இவ்வளவு இக்கட்டான ஒரு சூழல்ல தான் இந்த எகி எகிப்து மேலே அமெரிக்கா ஒரு ப்ரெஷரை போடுது. நீ என்ன பண்ணு, ரஃபாவுக்குள்ள காசா மக்களை எடுத்துக்க, எகிப்துக்குள்ளே எடுத்துக்க அப்படின்னு. ஆனால் எகிப்து அதில் சமரசம் ஆகலை. காரணம், உள்ளே வந்தால் இந்த போர் விரிவடைஞ்சிரும், தன்னுடைய செக்யூரிட்டி பாதுகாப்பு விஷயத்துல பல்வேறு சிக்கல் ஏற்படும். அதனால இன்னைக்கு எகிப்து ஒரு தயங்கிய சூழல்ல இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட நிலையில தான் நாம் பார்க்கக்கூடிய இந்த விஷயங்கள்ல பஹ்ரைன் ஆகட்டும் ஜோர்டான் ஆகட்டும் இங்கே மக்கள் புரட்சி இதில் ஈடுபட வாய்ப்பு இருக்கு. இது ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட் அமைப்புகள் மூலம் உருவாகக்கூடிய ஒரு புதிய அமைப்பா இருக்கும். அந்த அமைப்பு அந்த மன்னரை அல்லது அந்த ஆட்சியாளரை அடித்து விரட்டு ஓட வைக்கும். எகிப்துக்கும் இதே தான் நிலைமையா இருக்கு. ஆனால் எகிப்து தலைவர் இதுல இருந்து சேஃப் ஜோன்ல தப்பிச்சுக்க முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாரு. மறுபக்கம் சவுதி அரேபியா இதுல இருந்து எப்படியாவது எஸ்கேப் ஆகணும்ல. ஸோ சவுதி அரேபியாவுக்கு இன்னைக்கு அமெரிக்கா ஒரு ஒரு டிப்ஸ் கொடுத்துருக்கு. என்ன டிப்ஸ்ன்னு கேட்டீங்கன்னா, இவ்வளவு காலமாக நீ எகிப்து யமன்ல இருக்கக்கூடிய ஹூதிக்கள் கூட சண்டை போட்டுருந்த, பல ஆண்டுகளாக உங்களுக்குள்ள பஞ்சாயத்து இருக்கு, அவங்கள்ட்ட பச்சை கொடியை காட்டிடு, கிரீன் சிக்னலை காட்டிடு, அவங்க மத்தியில் சமாதான உடன்படிக்கை ஏற்படுத்து அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அமெரிக்கா சவுதி அரேபியாவுக்கு சொல்லி சவுதி அரேபியா ஹூதிகள் அன்சாருல்லாக்கள் கூட பேச தயாரா இருக்கிறாங்க. மறுபக்கம் ஹூதிகள் அன்சாருல்லாக்களும் ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய தலிபான்களும் ஈரானில் இருக்கக்கூடிய தெஹ்ரான்ல சந்திச்சிருக்கிறாங்க, பல விஷயங்களை பேசியிருக்கிறாங்க. அன்சாருல்லாக்கள் ஹூதிகள் இங்க இருக்கக்கூடிய நிலவரங்களை சொல்லியிருக்கிறாங்க. இதன் வழியாக ஆப்கானிஸ்தான் தலிபான்கள் ஏதாவது உதவ முடியுமா அப்படிங்கிற பேச்சுவார்த்தையும் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயங்களை நம்மளால் தொடர்ந்து பார்க்க முடியுது. மறுபக்கம் இன்னைக்கு வரக்கூடிய ஒரு செய்தி என்னன்னா, இந்த போரை பொறுத்த வரைக்கும் நாற்பதாயிரம் உயிர்களை இன்னைக்கு இன அழிப்பு செஞ்சிருக்கு இஸ்ரேலுடைய தீவிரவாத அமைப்பு ஐடிஎஃப். ஸோ இந்த சுச்சுவேஷன்ல இந்த இன அழிப்புக்கு அப்புறமும் இன்னைக்கு காசாவில் இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ட் போராளிகள் குழுவில் பலாயிரக்கணக்கான சவுதி அரேபியாவுக்கு இன்னைக்கு அமெரிக்கா ஒரு ஒரு டிப்ஸ் கொடுத்துருக்கு. என்ன டிப்ஸ்ன்னு கேட்டீங்கன்னா, இவ்வளவு காலமாக நீ எகிப்து யமன்ல இருக்கக்கூடிய ஹூதிக்கள் கூட சண்டை போட்டுருந்த, பல ஆண்டுகளாக உங்களுக்குள்ள பஞ்சாயத்து இருக்கு, அவங்கள்ட்ட பச்சை கொடியை காட்டிடு, கிரீன் சிக்னலை காட்டிடு, அவங்க மத்தியில் சமாதான உடன்படிக்கை ஏற்படுத்து அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அமெரிக்கா சவுதி அரேபியாவுக்கு சொல்லி சவுதி அரேபியா ஹூதிகள் அன்சாருல்லாக்கள் கூட பேச தயாரா இருக்கிறாங்க. மறுபக்கம் ஹூதிகள் அன்சாருல்லாக்களும் ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய தலிபான்களும் ஈரானில் இருக்கக்கூடிய தெஹ்ரான்ல சந்திச்சிருக்கிறாங்க, பல விஷயங்களை பேசியிருக்கிறாங்க. அன்சாருல்லாக்கள் ஹூதிக்கள் இங்கே இருக்கக்கூடிய நிலவரங்களை சொல்லியிருக்கிறாங்க. இதன் வழியாக ஆப்கானிஸ்தான் தலிபான்கள் ஏதாவது உதவ முடியுமா அப்படிங்கிற பேச்சுவார்த்தையும் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயங்களை நம்மளால் தொடர்ந்து பார்க்க முடியுது. மறுபக்கம் இன்னைக்கு வரக்கூடிய ஒரு செய்தி என்னன்னா, இந்த போரை பொறுத்த வரைக்கும் நாற்பதாயிரம் உயிர்களை இன்னைக்கு இன அழிப்பு செஞ்சிருக்கு இஸ்ரேலுடைய தீவிரவாத அமைப்பு ஐடிஎஃப். ஸோ இந்த சுச்சுவேஷன்ல இந்த இன அழிப்புக்கு அப்புறமும் இன்னைக்கு காசாவில் இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ட் போராளிகள் குழுவில் பலாயிரக்கணக்கான மக்கள் எல்லாமே காசாவில் இருக்கக்கூடிய போராளி குழுக்களாக இருக்கக்கூடிய அல் குத்ஸ் பிரிகேடர், பலஸ்தீன் இஸ்லாமிய ஜிஹாத், அதே மாதிரி வந்து ஹமாஸ் அம ஹமாஸுடைய அரசியல் பிரிவாக இருக்கக்கூடிய இஸ்ஸத்துல் அல் கசாம் போன்ற இராணுவ பிரிவுகளில் இன்னைக்கு சேர்ந்துட்டு இருக்காங்க, குறிப்பாக இளைஞர்கள். ஸோ இவர்கள் சேருவதன் அடிப்படை நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இவ்வளவு ஆண்டு காலமாக எழுபதுக்கு எழுபது ஆண்டுகளுக்கு அதிகமாக நம்ம இந்த பூமியில போராடி இருக்கோம். ஸோ இந்த போராட்டத்துடைய இறுதி செய்தியாக அக்டோபர் ஏழு தூஃபான் அல் அக்ஸா, அக்ஸா பெரு வெள்ளம் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு புரட்சிகரமான ஒரு போராட்டம் என்பது இங்கே நடந்துட்டு இருக்கு. ஸோ இதில் நம்மளை இணைத்து கொள்ள வேண்டும். காரணம், நமது உறவினர்கள்லாம் இறந்துட்டாங்க, இருக்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு இதாக தான் காணப்படுது. கூடுதலாக நாம் ஒரு காசா மக்களாக பலஸ்தீன் மனிதனாக இருப்பதை விட ஒரு போராளியாக நாம் இந்த போராளிக்குள்ள இணைந்து இன்னைக்கு வந்து போராடி நம்ம ஷஹீதாகணும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் இன்னைக்கு இந்த மக்கள் எல்லாமே சொல்லப்போனால் இளைஞர்கள், ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் இந்த பிரிகேட்டர்ஸில் எந்தெந்த பிரிகேட்டர் எங்கெங்கே செயல்படுதோ, உதாரணத்துக்கு கான் யூனிஸ்ல வந்து அல் குத்ஸ் இருக்குன்னா அங்கே சில நபர்கள், அதே மாதிரி வந்து வடக்கு காசா பகுதி ஜெய்தூன், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பைத்திலாஹி, பைத்ஹானன் போன்ற இடங்கள்ல வந்து பலஸ்தீன் இஸ்லாமிக் ஜிஹாத் அமைப்பு செயல்படுது. ஸோ இது போன்ற அமைப்புகளை பிரிஞ்சு பிரிஞ்சு பல இளைஞர்கள் சேர்ந்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி இன்னைக்கு வந்த வண்ணம் இருக்கு. ஸோ இவர்களின் மூலம் இன்ஷா அல்லாஹ் இறைவன் நாடினால் மிகப்பெரிய ஒரு வெற்றி பலஸ்தீனுக்கு கிடைத்து பலஸ்தீன் தனி நாடாகும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. மறுபக்கம் சமீபத்திய செய்தி என்னன்னா, இன்றைய காலையிலிருந்து யமனுடைய பகுதியாக இருக்கக்கூடிய ஹுடைடா என்று சொல்லக்கூடிய பகுதி துறைமுகத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏர்போர்ட்ல நாலு ராக்கெட்டுகளை ஏவி இருக்குது பிரிட்டன் மற்றும் அமெரிக்காவுடைய இராணுவ தளங்கள். ஸோ இதன் மூலம் அந்த இடம் தாக்கப்பட்டு அழிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற செய்தி வருது. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய ஹூதிகள், அன்சார் உல்லாக்கள் அதற்கெல்லாம் அஞ்சாம அவர்கள் தங்களது இராணுவ தளவாடங்கள்ல மலைப்பகுதிகள்லையும் பூமிக்கு கீழேயும் புதைத்து வைத்து சேஃபாக இருக்கிறாங்க. இவ்வளவு நாட்கள்ல எவ்வளோ பெரிய ஒரு சின்ன தாக்க ஒரு தாக்கத்தை கூட, ஒரு பெரிய ஒரு பாதகத்தை கூட இந்த நாடுகள்னால ஏற்படுத்த முடியல அப்படிங்கிறதே நிச்சயமாக ஹூதிகளுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாக காணப்படுது. இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.